ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபின்ச்சஸ் கேஜி தான் பார்க்க போகிறோம். கேஜோட சைஸு பார்த்தீங்கன்னா 4 அடி அகலம், 3 அடி உயரம், 3 அடி நீளம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபின்ச்சஸோட கேஜி. ஃபின்ச்சஸுக்கு தேவையான பானையெல்லாம் மாட்டியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் அவுட்டரில் பெயிண்டிங் மட்டும் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பெயிண்டிங்கை பண்ணிவிட்டு நம்ம கிட்ட இருக்கிற ஃபின்ச்சஸை கேஜி உள்ளே விட்டுறலாம். கேஜி உள்ளே விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபின்ச்சஸ் எல்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பாருங்க. புது இடம்னால அவங்க அப்படியே யோசிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சின்ன கேஜில் தான் இருந்தாங்க எல்லாம். இப்போ பெரிய கேஜுக்கு மாற்றிட்டோமா, அதனால் அவங்க கொஞ்சம் பயத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானது தினையெல்லாம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு தண்ணியும் வச்சாச்சு. எல்லோரும் சொல்லுவாங்க காலனி ப்ரீடிங்கில் நல்லா ரிசல்ட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் ரிசல்ட்டு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு ஆசை காலனி ப்ரீடிங் பண்ணணும்னு. அதனால நான் இப்போ புதுசாக காலனி ப்ரீடிங்க்காக ஒரு 8 பேர் ஃபின்ச்சு உள்ளே விட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரிசல்ட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். அந்த 8 பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் பெங்காலி ஃபின்ச்சஸ் விட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேர் பெங்காலி ஃபின்ச்சஸ் எதுக்கு விட்டோம்னா, நார்மல் ஜீப்ரா ஃபின்ச்சு இன்குபேட் முட்டை வச்சு இன்குபேட் பண்ணாமல் இருந்துச்சுன்னா நம்ம பெங்காலி ஃபின்ச்சஸ் என்ன பண்ணும், இன்குபேட் பண்ணி அதுங்க குஞ்சுகளை ஹேட்ச் பண்ணி கொடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வளர்த்து கொடுத்துரும்.